அதற்கு முன்னால் காலேஜ் போகும் வழியில் ஜீவாவை சென்று பார்த்தவன் அவன் நலமாக இருப்பதை உறுதி செய்து கொண்டான். முதல் நாள் வர முடியாததற்கு ஹரிஷ் மன்னிப்பு கேட்க ஜீவாவும் அதை புரிந்து கொண்டான். ஆண்டனி விஷயத்தில் கூடிய சீக்கிரம் தான் ஒரு முடிவெடுப்பதாக உறுதி கூறிய ஹரிஷ் திவ்யாவிடம் அவனை கவனமாக பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். கிளாஸ் ரூமிற்குள் நுழைந்த ஹரிஷ் அவனுக்கு பக்கத்து சீட்டில் ஒரு புதிய ஆள் உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். அதுவும் அவனுக்கு தெரிந்த நபர்தான். வாவ் என்று உள்ளுக்குள் விசிலடித்த ஹரிஷ் அவனுக்கு அருகில் சென்று அங்கிருந்த டேபிளின் மீது முழங்கையை ஊனிக்கொண்டு ஸ்டைலாக நின்றான். அவனை பார்த்து, ஏ யார் நீ என்று கேட்க வந்த விஜேந்தர் அதற்குள் ஹரிஷை அடையாளம் கண்டு கொண்டான். உடனே அவனுடைய முகம் சாதாரணமாக மாறியது. விஜேந்தர், நீ இங்க என்ன பண்ற என்று ஹரிஷ் சிரித்துக்கொண்டே கேட்க, ஹரிஷ் நீ எப்படி இங்க என்று அவனும் அதே நேரத்தில் பதிலுக்கு கேட்டான். அஃப்கோர்ஸ் நான் இங்க படிக்கிறதுக்காக வந்திருக்கேன் என்று அதே சிரிப்பு மாறாத முகத்துடன் சொன்ன ஹரிஷ் தன்னுடைய இடத்தில் உட்கார்ந்தான். ஹரிஷை அவ்வளவு பக்கத்தில் பார்த்த விஜேந்தருக்கு ஒரு வகையில் சலிப்பாக இருந்தது. இவங்கிட்ட ஏற்கனவே ரெண்டு தடவை அடி வாங்கியாச்சு, ஆனா பதிலுக்கு என்னால இவனை ஒண்ணுமே செய்ய முடியல மனதிற்குள் நினைத்த விஜேந்தர், ஆமா நான் ஏன் திரும்ப திரும்ப இவனையே சந்திக்கிறேன் என்று வாய்விட்டு முணுமுணுத்தான். என்ன சொன்ன? திரும்பி பார்த்த ஹரிஷ் அவனிடம் கேட்க, ஒன்னும் இல்ல. விஜேந்தர் வேகமாக தலையை ஆட்டி பதில் சொன்னான். அவனுக்கு இப்போது ஹரிஷை பார்க்க விருப்பமில்லை. நல்ல வேளையாக ஹரிஷ் அவனை அடிப்பதை இரண்டு தடவையும் வெளியில் இருந்து பெரிதாக யாரும் பார்க்கவில்லை. ஆனால் இந்த முறை காலேஜில் வைத்து அவனிடம் அடி வாங்கினால் மொத்த கேம்பஸும் அவனை பார்த்து கைகொட்டி சிரிக்கும். அதை பற்றியெல்லாம் யோசித்த விஜேந்தர் ஹரிஷிடமிருந்து கொஞ்சம் விலகியே இருக்கலாம் என்று முடிவு செய்தான். ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் ஹரிஷை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணமும் உள்ளுக்குள் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஹரிஷ் அவனிடம் ஏதோ சொல்லப்போக அப்போது காற்றில் கமகமவென ஒரு பர்ஃப்யூம் வாசனை வீசியது. அது எங்கிருந்து வருகிறது என்று ஹரிஷ் திரும்பி பார்ப்பதற்கு முன்பாகவே பூஜா அவனுக்கு முன்னால் வந்து நின்றாள். பூஜா ஹரிஷிடம் பேசப்போனதை கிளாஸ் ரூமில் இருந்த எல்லோரும் கவனித்தார்கள். கிளாஸ் தொடங்கி மூன்று நாட்கள் தான் ஆகியிருந்தாலும் பூஜா என்ன செய்கிறாள் என்பதை கவனிக்க எல்லோருமே ஆர்வமாக இருந்தார்கள். அவள் யாரிடமும் நெருங்கி பழகாவிட்டாலும் மற்றவர்களுக்கு அவள் மீது ஒரு பெரிய கிரேஸ் இருந்தது. முக்கியமாக வைபவுக்கு. என்னோட ஃபோன் உன்கிட்ட இருக்கா? அதை இப்பவே திருப்பி கொடு. நேரடியாக விஷயத்துக்கு வந்த பூஜா கையை நீட்டினாள். நேற்று நைட்டே பூஜாவின் ஃபோன் ஹரீஷிடம் இருப்பதை பற்றி அவளுக்கு தகவல் சொல்ல மோனிஷா ஒரு ஆளை அனுப்பியிருந்தாள். பூஜா சொன்னதை கேட்ட அவர்களின் கிளாஸ்மேட்ஸ் குழப்பத்துடன் அவர்கள் இருவரையும் பார்த்தனர். பூஜாவோட ஃபோன் எப்படி ஹரீஷ் கிட்ட போச்சு? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா? நமக்கு தெரியாம இது எப்ப நடந்துச்சு?
நேத்து கூட ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட மாதிரி தெரியலையே என்று தங்களுக்குள் யோசித்தார்கள். அப்படியா, இது உன்னோட ஃபோன் தானா? நேற்று ஹோட்டலை விட்டு வெளியே வரும்போது கீழே கிடந்து எடுத்தேன். யாரோட தான் இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி எல்லாருமே கிளம்பி போயிருந்தாங்க. சரி, நம்ம கிளாஸ்மேட்ஸ் யாரோடதா தான் இருக்கும்னு பத்திரமா எடுத்து வச்சேன். ஹரிஷ் சாதாரணமாக பதில் சொன்னான். பூஜா வந்து கேட்டால் என்ன சொல்வது என்று அவன் ஏற்கனவே ப்ரிப்பேர் செய்து வைத்திருந்தான். என்னோட போட்டோஸ் எதையும் நீ ஓப்பன் பண்ணி பார்க்கலல? பதிலுக்கு பூஜா கோபமாக கேட்டாள். நிச்சயமா இல்லை. என்னை பார்த்தா உனக்கு என்ன பொறுக்கி மாதிரியே தெரியுது? ஹரிஷ் அவனுக்கு ஹர்ட் ஆனதை போன்ற பாவனையுடன் பதிலளித்தான். பூஜா தன் மீது எவ்வளவு கோபமாக வந்தாள் என்பதை ஹரிஷ் கவனித்திருந்தான். அதனால் அவளுக்கு முன்னால் தான் முந்திக் கொள்ள முடிவு செய்தான். நான் தான் கீழே கிடந்து எடுத்தேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறமும் ஏன் என்னை பொறுக்கி மாதிரி ட்ரீட் பண்ற என்று எழுந்து நின்று அவளை முறைத்தபடி தைரியமாக கேட்டான் ஹரிஷ். பூஜா மீண்டும் அவனிடம் கேள்விகள் கேட்பதை தவிர்க்க நினைத்தான் ஹரிஷ். இல்லாவிட்டால் எப்படியாவது அவளிடம் வாய் தவறி உண்மையை சொல்லிவிடுவோமோ என்று பயந்தான். நான் வெளியே எடுக்காத வரைக்கும் என்னோட ஃபோன் பேக்குக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இப்போ நீ உண்மையை சொல்லு, என்னோட ஃபோனை எங்கிருந்து எடுத்த? பூஜா கடுமையான குரலில் கேட்க, பூஜா நான் ஏற்கனவே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நீ பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுங்கிறதுக்காக என்னை எப்படி வேணாலும் நடத்தலாம்னு நினைக்காத. நான் ஏழையாக இருக்கலாம், அதுக்காக எதையும் திருடணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஹரிஷ் மூச்சு விடாமல் பேசினான். அவன் நடிக்கிறான் என்று பூஜாவால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் அவன் உண்மையாகத்தான் கூறுகிறான் என்று நினைத்து கொண்டாள். நான் உன்னை தப்பா ஃப்ரேம் பண்றேன்னு நினைக்கிறியா? எதுக்காக என் மேல இவ்வளோ கோவப்படுற? கேட்ட பூஜாவின் குரலில் இப்போது கோபத்திற்கு பதிலாக கவலை தெரிந்தது. அதற்குள் வைபவின் அந்த இரண்டு நண்பர்களும் எழுந்து அவர்கள் பக்கத்தில் வந்தார்கள். பூஜா உன்கிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்டதுனால நீ அவங்கள மிரட்ட பாக்குறியா என்று ஒருவன் கேட்க, பூஜா எனக்கு என்னமோ இவன் சொல்றதுல நம்பிக்கையே வரல. நான் வேணா போலீஸை கூப்பிடவா? அவங்க வந்து கேட்கிற விதமா கேட்டா எல்லா பதிலும் தானா வரும் என்று இன்னொருவன் ஹரிஷை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே பூஜாவிற்கு ஐடியா சொன்னான். அதை கேட்டுக்கொண்டிருந்த விஜேந்தர் இதுதான் தனக்கான சான்ஸ் என்று நினைத்து இடையில் குதித்தான். என்ன போலீஸை கூப்பிடுறீங்களா? நீங்க ஹரிஷை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. அவன் இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கிருந்து ரிலீஸ் ஆகி வந்தான். நீங்க வேணா அவன் எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போனான்னு கேட்டு பாருங்களேன் என்றான் அவன். என்ன, ஹரிஷ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்திருக்கானா? அதனால தான் ஏஜே ஃபேமிலியிலிருந்து அவனை வெளியே துரத்தி விட்டாங்களா என்று ஆளாளுக்கு ஒன்றை கேட்க, ஹரிஷ் ஒரு முன்னாள் கைதி என்பதை நினைத்து அந்த கிளாஸ் ரூம் மொத்தமும் ஒரு பெரிய சிரிப்பலை பரவியது. விஜேந்தர் இப்போது தைரியமாக ஹரிஷை கிண்டல் செய்தான். ஹரிஷை அவனுடைய கிளாஸ்மேட்ஸ் மிரட்டுவதை பார்த்து விஜேந்தருக்கு கொஞ்சம் பயம் போயிருந்தது. எப்படி இருந்தாலும் இது ஒரு காலேஜ், ஜெயில் கிடையாது என்பதால் அவனுக்கு புதிதாக ஒரு தைரியம் முளைவிட்டிருந்தது.
ஹரிஷ் எதுக்காக ஜெயிலுக்கு போனான்னு நானே உங்ககிட்ட சொல்றேன். இவன் ரோட்ல ஒருத்தன் கூட சண்டை போட்டுட்டு அவனோட மண்டையை உடைச்சிட்டான். அதனால கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஜெயிலில் தான் இருந்தான். விஜேந்தர் ஒரு கதை போல் விவரிக்க கிளாஸ் ரூம் மொத்தமும் இப்போது ஹரிஷை ஒரு ரவுடியைப் போல பார்த்தார்கள். அப்படின்னா நீ ஆல்ரெடி ஜெயிலுக்கு போயிருக்க, உனக்கு பண தேவையும் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பூஜாவோட ஃபோனை திருடுறதுக்கு உன்கிட்ட பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்தி இருக்கு. இதுக்கப்புறமும் நீ அந்த ஃபோனை கீழே கிடந்து தான் எடுத்தேன்னு சொன்னா அதை நாங்கள் நம்பணுமா? நடந்ததையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வைபவ் ஹரிஷை பார்த்து நக்கலாக கேட்டான். நேற்று ஹோட்டலில் விஐபி கார்டை எடுத்து கொடுத்து ஹரிஷ் திடீர் ஹீரோவானது வைபவுக்கு பொறாமையை ஏற்படுத்தி இருந்தது. நான் திருடிட்டேன்னு நீங்க எல்லாரும் நினைச்சா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதை ப்ரூவ் பண்ண உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா என்று தோள்களை குலுக்கிய ஹரிஷ், சொல்லப்போனா நான் உனக்கு உதவிதான் பண்ணியிருக்கேன் என்று பூஜாவை பார்த்து கூறினான். என்ன உதவி? என்னோட ஃபோனை திருடினதா? பூஜா இப்போது உண்மையான கோபத்துடன் கேட்டாள். ஹரிஷ் ஏற்கனவே நிலைமை கைமீறி போய்விட்டதை உணர்ந்தான். நேரம் காலம் தெரியாமல் விஜேந்தர் அவன் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்ததை உளறிவிட்டதால் அவர்கள் எல்லோரும் ஹரிஷை சந்தேகத்துடன் பார்த்தனர். இப்போது எப்படியாவது தன்னை குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானான் ஹரிஷ். தன்னுடைய உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தி ஒரே நிமிடத்தில் அவனால் அதை செய்ய முடியும். ஆனால் அதன் பிறகு இங்கு படிக்கப் போகும் நான்கு வருடங்களும் அவனுக்கு இயல்பானதாக இருக்காது. அதோடு அவனுடைய இலக்கை அடையும் வரை தன்னுடைய அடையாளத்தை எல்லா இடங்களிலும் காட்டிக்கொள்ள அவன் விரும்பவில்லை. அது தனக்கு இடைஞ்சலைத்தான் ஏற்படுத்தும் என்று நினைத்தான். நீ என்னை தப்பா நினைக்கிற பூஜா. நேற்று நைட்டு வைபவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அவங்க பில் கட்ட காசு இல்லாதனால ஒன்ன பில் கட்ட வைக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் கீழே கிடந்த உன் ஃபோனை எடுத்து உடனே கொடுக்காம இன்னைக்கு கொடுக்கலான்னு நினைச்சேன். ஹரிஷ் சொல்லி கொண்டிருக்கும் போதே, இதை என்ன நம்ப சொல்றியா என்று பூஜா கேட்டாள். அதுக்கு மேலே இதை நம்புறதும் நம்பாதும் உன்னோட விருப்பம். மீண்டும் தோள்களை குலுக்கிய ஹரிஷ் அவர்களை அலட்சியமாக பார்த்தான். அவர்கள் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டதாக ஹரிஷ் சொன்னதும் வைபவும் அவருடைய நண்பர்களும் திருட்டு மொழியுடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். நேத்து நாம பேசிக்கிட்டு இருந்ததை இந்த இடியட் எப்படி கேட்டான் என்று நினைத்தவர்கள் வாயை திறந்து பேசாமல் தலையை மட்டும் அசைத்து கொண்டார்கள். ஹரிஷ் தன்னை பற்றி சொன்னதை பூஜா நம்பாததைக் கண்டு வைபவ் நிம்மதி பெருமூச்சு விட்டான். நல்ல வேளை அப்பா நேற்று காதுல கேட்க முடியாத அளவுக்கு திட்டுனாலும் கேட்ட உடனேயே நமக்கு பணம் அனுப்பிட்டாரு. இல்லாட்டி மொத்த கிளாஸ் ரூம் முன்னாடியும் என் மானம் கப்பல் ஏறி இருக்கும் என்று நினைத்து கொண்டான். ஆனால் ஹரிஷோ அதற்கு நேர் எதிராக உணர்ந்தான். என்ன, மொத்த கிளாஸ் ரூமும் இப்போ நம்மளை அக்யூஸ்ட் மாதிரி பார்க்குதே.
இது எப்படி சரி பண்ண போறோம்? நினைக்கும் போதே அவனுக்கு மலைப்பாக இருந்தது. யார் யாருக்கோ உதவ போய் கடைசியில் அவன் தலை உருண்டு கொண்டிருந்தது. அப்போது கிளாஸ் தொடங்குவதற்கான அறிவிப்பு வர அதே நேரத்தில் ப்ரொஃபசர் லாவண்யாவும் அந்த கிளாஸ் ரூமுக்குள் நுழைந்தாள். எல்லோருடைய கவனமும் அவளின் பக்கம் திரும்பியது. என்ன இன்னைக்கு கிளாஸ் ரூமே ஒரே சவுண்டா இருக்கு, ஸ்டாஃப் ரூம் வரைக்கும் உங்க சத்தம் கேட்குது. கிளாஸ் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தெரியாதா உங்களுக்கு? எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போங்க என்று சொல்லிக்கொண்டே அவளுடைய டேபிளுக்கு சென்றாள். மேம், நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. ஹரிஷ் நேற்று பூஜாவோட ஃபோனை திருடிட்டான். ஆனால் அதை ஹோட்டலில் கீழே கிடந்து எடுத்ததா பொய் சொல்கிறான் என்று வைபவ் முதல் வேலையாக ஹரிஷை போட்டு கொடுத்தான். அவனை நிமிர்ந்து பார்த்த லாவண்யா, வைபவ், இது ஒன்றும் விளையாடுற நேரம் இல்லை. நானும் நேத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ ஏதாவது ஒரு விதத்தில் ஹரிஷை அவமானப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க. அது எதுவுமே சரியா ஒர்க் அவுட் ஆகலைன்னு இப்போ அவன் மேலே திருட்டு பட்டம் கட்டலான்னு நினைக்கிறியா? ஹரிஷ் அப்படி செய்கிற ஆள் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். I think உனக்கு எதனாலேயோ ஹரிஷை பிடிக்கலன்னு எனக்கு நல்லா தெரியுது. உன்னோட பர்சனல் கோபத்துக்காக இன்னொருத்தர் லைஃபோட விளையாடுற வேலையை வச்சுக்காத என்று சீரியஸான குரலில் கூறினாள். அது இல்லை மேம், வந்து நிஜமாவே என வைபவ் மேலும் ஏதோ கூற வர கையை உயர்த்தி அதை தடுத்த லாவண்யா, போதும் வைபவ், நீ போய் உன்னோட இடத்துல உட்கார், நான் ஒரு முக்கியமான விஷயம் அனௌன்ஸ் பண்ணணும் என்றாள். ஒருவேளை இதே போன்று ஹரிஷ் திருடி விட்டதாக நேற்று கூறியிருந்தால் லாவண்யா நம்பியிருக்க கூடும். ஆனால் இப்போது அவள் ஹரிஷை பற்றி இன்னும் அதிகமாக தெரிந்து வைத்திருந்தாள். ஹரிஷிடம் ஏதோ ஒரு அபாரமான திறன் ஒளிந்து கொண்டிருப்பதாக நம்பினாள். இத்தனை வருடத்தில் அவனைப் போல ஒருவனை அவள் சந்தித்ததில்லை. அதனால் ஹரிஷுக்கு தானே நேரடியாக பயிற்சி அளித்தால் அவன் இன்னும் பெரிய அளவிற்கு வரக்கூடும் என்று நம்பினாள். அதன் மூலம் அவளுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அதனால் ஹரிஷ் மீதான பொறாமையால் தான் வைபவ் அப்படி கூறுகிறான் என்று நினைத்த லாவண்யா அதை கண்டுகொள்ளாமல் வேறொரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச ஆரம்பித்தாள். ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம மாநிலத்தோட கடலோர பகுதிகளெல்லாம் பயங்கரமான மழை வெள்ளம் வந்து நிறைய சேதாரம் ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் பாதிக்கப்பட்ட நிறைய பேருக்கு இன்னும் உதவிகள் தேவைப்படுது. அதுக்காக நம்ம காலேஜ் மூலமாக ஃபண்ட் கலெக்ட் பண்ணி உதவலாம்னு மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்கு. மேனேஜ்மெண்ட் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்கறதோட ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுத்தா இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் போய் சேரும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று நைட் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது என்னன்னா, ஒவ்வொரு கிளாஸுக்கும் தனித்தனி அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ அமௌண்ட் வேணுனாலும் கொடுக்கலாம், அதுக்கு லிமிட்டே கிடையாது. ஃபைனலாக எந்த கிளாஸ் ரூம்ல இருந்து அதிகமான டொனேஷன் வந்திருக்கோ அவங்களுக்கு காலேஜ்ல இருந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லாவண்யா பேசி முடித்ததும் கிளாஸே அதிரும் அளவிற்கு ஒரு பெரிய கைத்தட்டல் சத்தம் கேட்டது. அந்த ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் என்னவா இருக்கும்? சடனாக ஒரு ஸ்டூடெண்ட் கேட்க, கண்டிப்பாக ஏதாவது பெருசாக தான் இருக்கும்.
ஒருவேளை நம்மளோட இன்டெலிஜென்ட்டை அதிகப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஹெர்பல் மெடிசன் தருவாங்களோ என்று ஆளாளுக்கு ஒன்றை கூறினார்கள். சரி, இப்போ நான் அந்த அக்கௌண்ட் நம்பரை இந்த போர்டில் எழுதி போடுறேன். நீங்கள் எல்லாருமே பணத்தை கையில் கேஷாக வச்சுக்கிறது இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க. நம்ம காலேஜ் வெப்சைட்டில் இந்த டொனேஷன் பற்றின விஷயங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு யார் வேணாலும் போய் பார்க்கலாம். நீங்கள் கொடுத்த பணம் எந்த விதத்திலும் மிஸ்யூஸ் ஆகாமல் யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு உதவிகளாக போய் சேரும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வெப்சைட்டில் பார்க்கலாம். லாவண்யா கூற எல்லோரும் புரிந்தது என்று தலையாட்டினார்கள். இப்போ ஒரு டென் மினிட்ஸுக்கு உங்கள் ஃபோனை யூஸ் பண்ண அலோவ் பண்ணுறேன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.